பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோபி யோசிக்கிறாரு, பாக்கியா இத்தனை நாள் பிஸ்னஸ் செஞ்சுட்டு இப்போ பிஸ்னஸும் இல்லாமல் ரெஸ்டாரண்ட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்க பிடிக்காம தான் இப்படி சின்னதாக ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறா. பாக்கியா என்ன செஞ்சாலும் சரியாக தான் இருக்கும். கண்டிப்பாக பாக்கியாவுக்கு நாம் உதவி செஞ்சே ஆகணும், துணையாக இருக்கணும். அம்மா பாக்கியாவை எதிர்த்து பேசினாலும் நாம் அம்மாவுக்கு சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு கோபி நினைக்கிறாரு. பாக்கியா புதுசாக சின்ன ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறது இங்கே ஈஸ்வரிக்கு கொஞ்சம் கூட பிடிக்காததுனால பாக்கியா செஞ்சு கொடுக்குற சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. இங்கே பாக்கியாவும் ஈஸ்வரிக்கு சொல்லி புரிய வைக்க பார்க்க, ஆனால் ஈஸ்வரி ரொம்ப கோவமாக, பாக்கியா நான் சொன்னதை கேட்டாதான் நீ சமைச்சு கொடுக்குற சாப்பாடை சாப்பிடுவேன், இல்லைனா நீ எனக்காக எதுவுமே செய்ய வேண்டாம், நான் என் வேலையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை புரிஞ்சுக்கோங்க, நான் இருக்கிற பணத்தை வச்சு வெளியில் கடன் வாங்காமல் சின்ன ஹோட்டலாக ஆரம்பிக்கிறேன். சொல்லப்போனால் நீங்கள் தான் சொன்னீங்கல்ல, அதே மாதிரி சின்ன கடையாக தான் ஆரம்பிக்கிறேன். எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து முன்னாடி மாதிரியே நான் முன்னேறி வருவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டீங்கத்த அப்படின்னு பேச உடனே அங்கே வந்த கோபியும், அம்மா பாக்கியா தான் இவ்வளோ சொல்கிறாள்ல, நான் கூட பாக்கியாவுக்கு உதவி செய்யணும்னு நினச்சேன். ஏதாவது பண தேவைப்பட்டா என்கிட்ட கேளு பாக்கியான்னு சொல்லியிருக்கேம்மா. என்ன பாக்கியா கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருந்து ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனால் இப்படியே வீட்டில் சும்மா இருக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டா போல. நாம் எல்லாரும் தானமா பாக்கியாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். நீங்களே இப்படி பாக்கியாவை எதிர்த்து பேசி அவமானப்படுத்துகிற மாதிரி பாக்கியா சமைச்சு கொடுக்குற சாப்பாடை சாப்பிட மாட்டேன், நான் சொன்னதை தான் கேட்கணும், நீ இந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கவே கூடாதுன்னு பாக்கியா மாதிரியே நீங்களும் அடம்பிடிச்சிங்கன்னா என்னன்னு சொல்லி புரிய வைக்க, இதுக்கு தான் நம்ம வீட்டுக்கு வாங்க, அங்கே வந்து நீங்கள் நிம்மதியாக இருங்க, எதை பற்றியும் யாரை பற்றியும் யோசிக்காதீங்கன்னு சொன்னால் அதையும் கேட்க மாட்டேங்கிறீங்க. ஏமா இப்படி யாரையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கன்னு பாக்கியாவுக்கு கோபி சப்போர்ட் பண்ணி பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு ஈஸ்வரிக்கு கொஞ்சம் கூட பிடிக்காம, போதும் கோபி, பாக்கியாவுக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசாத. ஏன் சொல்கிறேன்னா இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சதுனால தான் பாக்கியா கிட்ட கோபியை மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கோ, எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கலான்னு சொன்னேன். அப்போனா பாக்கியா மறுபடியும் இந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க வேண்டிய அவசியமே வந்திருக்காதே. நீ சம்பாதிக்கிற பணம் எல்லாமே பாக்கியாவுக்கு தானே. அப்படி இருக்கும்போது இன்னும் இந்த பாக்கியா என்னை புரிஞ்சுக்காம தனியாக இருந்து சம்பாதிக்கணும்னு நினச்சா இதெல்லாம் சரிப்பட்டு வருமா? எனக்கு இதெல்லாம் ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி பேசிகிட்ருக்க இங்கே மறுபடியும் இனியா நிதிஷ் எல்லாம் வெளியூர்லேருந்து வர விஷயம் இங்கே பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வருது. உடனே கோபி சொல்கிறாங்க, அம்மா இனியா மறுபடியும் இங்கே வராமா, இனியாவை போய் பார்க்கணும்லமான்னு சொல்ல, என் பேத்தி எப்படியும் என்னை பார்க்க வருவா. பாக்கியா உன்னுடைய ரெஸ்டாரண்ட்டை பற்றி நான் பேச விரும்பலை, ஆனால் உன் பொண்ணு இனியா வந்த உடனே சம்மந்தி வீட்டுக்கு போய் இனியாவையும் நம்ம வீட்டு மாப்பிள்ளை நிதிஷையும் பார்க்கறதுக்கு உனக்கு நேரம் இருக்கும்ல, கண்டிப்பாக நீ போய் பார்த்துட்டு வரணும், புரியுதா அப்படின்னு சொல்ல, அத்தை நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிற விஷயத்த நம்ம சம்மந்திக்கிட்ட ஏற்கனவே சொல்லணும்னு நினச்சேன். அப்படியே இனியாவையும் பார்த்துட்டு வரேன். நீங்கள் இதை பற்றி யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்க இனியா எனக்கும் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா எப்பயும் போல தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. உடனே கோபியும், அம்மா பாக்கியாவை பற்றி தப்பாக நினைக்காதீங்க, பாக்கியா என்ன முடிவெடுத்தாலும் அது சரியாக தான் இருக்கும். எப்போ பார்த்தாலும் பாக்கியாவை அவமானப்படுத்தி பேசாதீங்கம்மா, பாக்கியா என்ன செஞ்சாலும் அது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு கோபியும் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு போறாரு. இதை பார்த்த ஈஸ்வரியும், என்ன இந்த கோபி வர வர நான் சொல்கிற எதையும் சரின்னு ஒத்துக்காம பாக்கியாவுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு, இனி இந்த பாக்கியாவால் என்னெல்லாம் அவமானப்பட போகிறோமோ தெரியல. இந்த பாக்கியாவால் இனியாவுக்கும் அவள் மாமனார் வீட்டில் பிரச்சனை வராமல் இருந்தால் சரிதான், நான் இனியாவோட வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் யோசிப்பேன் அப்படின்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. இனியா வந்திருக்காங்கன்ற விஷயம் தெரிஞ்ச உடனே வீட்டில் உள்ள எல்லாரும் போய் பார்க்கணும் அப்படின்னு ஏற்பாடு செய்ய உடனே இங்கே பாக்கியா, செழியன், ஜெனின்னு எல்லாருமே இங்கே சுதாகரோட வீட்டுக்கு போகணும், இங்கே இனியாவை பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அங்கே சுதாகரோட வீட்டுக்கும் போகிறாங்க. அங்கே உடனே சுதாகரும் சுதாகரோட மனைவியும் எல்லாரையும் உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு ரொம்ப நல்லபடியாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் சுதாகருக்கு பாக்கியாவோட நிலைமையை நினச்சி ரொம்ப சிரிப்பாக இருக்குது. ஆனால் எதையுமே பெருசாக நினைக்காம பாக்கியா அங்கே வந்த இனியா கிட்ட, என்ன இனியா நீ நல்லா இருந்தல்ல, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்ல, அம்மா நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன், எப்படியோ இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, இப்படி அமைஞ்சிருச்சேன்னு நினச்சேன். ஆனால் என்னை ரொம்பவே நல்லபடியாக நிதிஷ் பார்த்துக்கிட்டாருமா, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமாம் நம்ம ரெஸ்டாரண்ட்லாம் எப்படி இருக்குது, நல்லபடியாக நடக்குதா, நீ எப்படி பிஸ்னஸ் செய்கிற, நான் எப்போல்லாம் உன் பிஸ்னஸை பற்றியும் நம்ம புது ரெஸ்டாரண்ட்டை பற்றியும் கேட்டனோ நீ பதில் சொல்லாமையே ஃபோனை வச்சுட்டம்மா. எனக்கு அப்போவே உன் மேலே ரொம்ப சந்தேகமாக இருந்தது, நீ ஏதோ பிரச்சனையில் இருக்கியோன்னு நான் பயந்துக்கிட்டே இருந்தேன், அதனால தாம்மா கேட்குறேன், இப்பயாவது என்கிட்ட சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு சுதாகர் சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் சம்மந்தி, நீங்களே இங்கே இனியா கிட்ட சொல்லிருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாக்கியா ரொம்ப கோவமாக சுதாகரை பார்த்து முறைச்சிக்கிட்டே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் இங்கே எதுக்காக உங்களெல்லாம் பார்க்க வந்தேன்னு நான் சொல்ல வேண்டாமா, நான் ஒரு ரெஸ்டாரண்ட்டை மறுபடியும் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே சுதாகர் திரு திருன்னு முழிக்கிறாரு. என்னது மறுபடியும் நீங்கள் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறீங்களா அப்படின்னு சுதாகர் கேட்க, ஆமாங்க சம்மந்தி, நான் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறேன், நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வரணும், அந்த ரெஸ்டாரண்ட்டை பார்க்கணுன்னு நானும் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு இனியாவும், அம்மா நானும் வரலாம்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, நீ இப்படியே முன்னேறணும், நல்லா பெருசாக சம்பாதிக்கணும், பெரிய ஆளாகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், அதே மாதிரி எல்லாம் நல்லபடியாக நடக்குதுன்னு சொல்ல, சரி இனியா நீ போய் ரெஸ்ட் எடு, நான் உன் மாமனார் மாமியார் கிட்ட பேசிட்டு கிளம்புறேன், அப்புறமா நீ மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கு வா, உனக்கு தேவையான மாதிரி உனக்கு பிடிச்ச மாதிரி நான் சமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு பாக்கியா சொன்ன உடனே இங்கே நிதிஷும் இனியாவும் அங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. இங்கே சுதாகர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, அது எப்படி சம்மந்தி, இப்போதான் 2 ரெஸ்டாரண்ட்டும் இல்லாமல் இருந்தீங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பீங்க, அதுக்கப்புறம் இனி பிஸ்னஸே வேண்டான்னு ஒரு நல்ல முடிவாக எடுப்பீங்கன்னு பார்த்தா அதுக்குள்ளே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறீங்களா? எப்படி நான் கொடுத்த பணத்தை வச்சா அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் கொடுத்த பணத்தை வச்சுலாம் நான் ஆரம்பிக்கல. நீங்கள் கொடுத்த பணம் என்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்காக நீங்கள் கொடுத்த பணம். அது மட்டும் இல்லாமல் இருக்கிற பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு தான் ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிக்கிறேன். பெருசாக ஒன்றும் இல்லை, சின்ன ஒரு கடை மாதிரி தான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்ல, இதை கேட்ட சுதாகரும், என்னது கடை ஆரம்பிக்கிறீங்களா? எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்லாம் செஞ்சிட்டு இருந்தீங்க, உங்களுக்குன்னு 2 பெரிய ரெஸ்டாரண்ட் இருந்தது. இப்போ அதெல்லாம் இல்லைன்ன உடனே வீட்டில் அமைதியாக இருக்கிறத விட்டுட்டு நீங்கள் இப்படி கடையெல்லாம் ஆரம்பித்தா எங்கள் சொந்தக்காரங்க எங்களை பற்றி தப்பாக பேச மாட்டாங்களா? அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். அப்படியே நீங்கள் சின்ன கடையாக ஒரு ஹோட்டலாக ஆரம்பித்தாலும் கஸ்டமர் யாரும் நம்பி வரமாட்டாங்க. ஏன்னா நீங்கள் எங்கே கடை ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு ஏற்கனவே சம்மந்தி கோபி சம்மந்தி சொன்னார். அதெல்லாம் உங்களுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, நான் செய்கிற வேலையை ரொம்ப நம்பி செஞ்சிட்ருக்கேன். எப்படி முன்னேறணுன்றது எனக்கு தெரியும். உங்ககிட்ட யாராவது என்னை பற்றி கேள்வி கேட்டால் நான் தான் என் சம்மந்தி ரெஸ்டாரண்ட்டை ஏமாற்றி வாங்கிட்டேன், அதனால தான் அவங்க இப்போ சின்ன ஹோட்டலாக ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தெளிவாக நீங்கள் பதில் சொல்ல வேண்டிதானே? நான் சொல்கிறது சரிதானே சம்மந்தி? என்னை ஏமாற்றி எதுவுமே எழுதாத பேப்பரில் கையெழுத்து வாங்கி அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கினீங்கல்ல, அதனால தான் எனக்கு இந்த நிலமை. உங்கள் சொந்தக்காரங்க கேட்டால் இப்படியே உண்மையை சொல்லி புரிய வைங்க. சின்னதாக ஒரு கடையை ஆரம்பித்து அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு எப்படி முன்னேறணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ தான் நான் 2 ரெஸ்டாரண்ட்டோட ஓனர். அதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தேன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். அதனால் சாதாரணமாக நினைக்காதீங்க எதையும். இந்த வேலையிலேயே நம்ம நேர்மையாக இருந்தால் எவ்வளவோ சம்பாதிக்க முடியும். அதனால் பெரிய ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக தான் இருப்பேன்னு என்றைக்கும் நான் நினச்சதே இல்லை. வேணும்னா என்னை சம்மந்தின்னு கூப்பிடாதீங்க, என்னை பற்றி யார்கிட்டையும் சொல்லாதீங்க. முடிஞ்சால் என் ரெஸ்டாரண்ட் பக்கமே வராதீங்க. என் பொண்ணை பார்க்கணும். நான் உங்கள் முன்னாடி ஒரு சின்ன ஹோட்டலாவது ஆரம்பிச்சிட்டேன். இனி முன்ன மாதிரி யார்கிட்டையும் ஏமாறாமல் தெளிவான ஒரு முடிவை தான் எடுப்பேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கேன். என் ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் வரணுன்ற அவசியமே இல்லை. சரி சம்மந்தி, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், நான் கிளம்பட்டுமா அப்படின்னு கேட்க, நீங்கள் சம்மந்தின்னு சொல்கிறீங்க, ஆனால் கொஞ்சம் கூட எனக்கு மதிப்பும் மரியாதையும் தர மாட்டேங்கிறீங்க. இப்போ கூட நான் உங்களை ஏமாத்தலை, ஏமாற்றி ரெஸ்டாரண்ட்டை வாங்கினது உண்மைதான். அதுக்கு பதிலாக 50 லட்ச ரூபா பணத்தை வாங்கியிருக்கீங்களே, அப்புறமும் ஏன் இப்படி கோவமாக பேசுகிறீங்க? நான் தான் உங்கள் மேலே கோவப்படணும் அப்படின்னு சுதாகர் பேசிகிட்டு இருக்கும்போதே, எனக்கு நிறைய வேலை இருக்குது, உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என் பொண்ணையும் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை நிதிஷையும் பார்த்துட்டோம், ரொம்ப சந்தோஷம், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே செழியனுக்கும் ஜெனிக்கும் என்ன பேசனே தெரியாமல் இருக்கும்போது, பார்த்தீங்களா செழியன், உங்கள் அம்மா இன்னும் என்ன சந்தேகப்படுறாங்க, கோவப்படுறாங்க. அவங்க கேட்ட பணத்தையும் கொடுத்துட்டேன், ஆனால் என்ன பிடிக்கல போல. என்னை சம்மந்தின்னு அவங்க சொன்னாலும் கொஞ்சம் கூட எனக்கு மதிப்பு தரலை. எப்பயுமே இப்படி அவமானப்படுத்தி பேசுறது உங்கள் அம்மா பாக்கியலட்சுமிக்கு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்ல, நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. அம்மாவோட ரெஸ்டாரண்ட் இப்போ இல்லைன்ன உடனே எல்லார்கிட்டையும் இப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க சின்ன ஹோட்டல் ஆரம்பிக்கிறாங்க, நாங்கள்லாம் இருக்கோம்ல பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இங்கே செழியனும் ஜெனியும் கிளம்பிடுறாங்க. பாக்கியா மறுபடியும் அவங்க இப்போ புதுசாக ஆரம்பிக்கிற அந்த கடைக்கு வராங்க. எல்லாத்தையும் சுத்தம் செய்கிறாங்க. நல்லபடியாக வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்கனவே அவங்கக்கிட்ட வேலை பார்த்த ஸ்டாஃப் வர வைக்கிறாங்க. எல்லாரையும் எனக்கு வேலை தர முடியாது, ஆனால் கொஞ்சம் பேர் கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து வேலை பார்க்கலாம். ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லக்கூட முடியாது, அவ்வளோ சின்ன கடையாக தான் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளால் முடிஞ்ச அளவு நல்ல ஒரு ஆரோக்கியமான சாப்பாடை கொடுத்தா நம்பி நிறைய கஸ்டமர் நம்ம ஹோட்டலுக்கு வருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு அங்கே ஏற்கனவே வேலை பார்த்த ஸ்டாஃபெல்லாம் கூப்பிட்டு தெளிவாக பாக்கியா புரிய வைக்க, பாக்கியாவுக்கு உதவி செய்ய செல்வி மட்டும் இல்லாமல் ஏற்கனவே அவங்க பழைய ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்த அந்த ஸ்டாஃபும் வராங்க. பாக்கியா தன்னுடைய ஹோட்டலை ஆரம்பிக்க வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூப்பிட்ருக்காங்க. அதே மாதிரி இங்கே நிதிஷும் இனியாவும் வந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு இனியாவுக்கு ஒன்றுமே புரியல. அம்மா என்னம்மா, நம்ம புது ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்கள் போக மாட்டீங்களா? இந்த ரெஸ்டாரண்ட் ரொம்ப சின்னதாக இருக்கே, எப்படிம்மா நீங்கள் சமாளிப்பீங்க? நீங்கள் எவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்டில் ஓனராக இருந்தீங்கன்னு கேள்வி கேட்க, எல்லாத்தையும் சமாளிக்கணும் இனியான்னு சொல்கிறாங்க. ஏன் அந்த ரெஸ்டாரண்ட்டில் என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்க, அதெல்லாம் உன்கிட்ட நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ இது சின்ன ஒரு ஹோட்டலாக இருந்தாலும் நீ எனக்காக இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே கோபியும் வராரு. கோபியை எதிர்பார்க்காத பாக்கியா, என்னாச்சு கோபி, நீங்கள் உங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலையா? இன்றைக்கி உங்களுக்கு வேலை இல்லையா என்ன அப்படின்னு கேட்க, நிறைய வேலை இருக்குது பாக்கியா, ஆனால் இன்னைக்கு உன்னுடைய கடையை நீ ஆரம்பிக்கிற, அதான் நான் உனக்கு துணையாக உதவி செய்யலாமேன்னு வந்திருக்கேன். எவ்வளவோ வேலை இருந்தாலும் எனக்கு நீங்கள் எல்லாரும் தான் முக்கியம். உனக்கு உதவி செய்ய தான் வந்தேன். என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் இங்கே இருக்கலாம்ல பாக்கியா அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக இருக்கலாம் அப்படின்னு எல்லாரையும் உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு காஃபியெல்லாம் கொடுக்குறாங்க பாக்கியலட்சுமி. ஆனால் செல்வி அங்கே இருக்கிறத பார்த்துட்டு கோபி பேசாமல் கண்டுக்காமல் அமைதியாக இருக்க, செல்வியும் இங்கே இனியா கிட்டலாம் பேசுகிறாங்க. இனியா பாப்பா நல்லா இருக்கீங்கல்ல, வெளியூருக்கெலாம் போயிட்டு வந்தீங்களே, மாப்பிள்ளை உங்களை நல்லா பார்த்துக்கிறாரா அப்படின்னு சொல்ல, இனியாவும் கண் கலங்கிக்கிட்டே நான் நல்லா தான் இருக்கேன். ஆகாஷ் இப்போ எப்படி படிக்கிறான்? அவனுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும், நான் கேட்டதா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ்கிட்ட இதை பற்றி எதுவுமே சொல்ல வேண்டான்னு அமைதியாக ஓரமாக நிற்கிறாங்க. அங்கே வந்த எல்லாரையும் செல்வி நல்லபடியாக கவனிச்சுக்கிறாங்க. பாக்கியாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எந்த வேலையும் இல்லாமல் வீட்டில் இருக்கிறத விட தெரிஞ்ச வேலையை செஞ்சு முன்னேறது மட்டும்தான் நமக்கு ஒரே வழி. மற்ற எல்லார்கிட்டையும் எப்போ பணம் தருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறத விட நமக்கு தெரிஞ்ச வேலையை செஞ்சு சம்பாதிச்சா நாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். யாரையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு நினச்ச பாக்கியா அங்கே நிற்க கூட நேரம் இல்லாமல் வர கஸ்டமர் எல்லாத்தையும் ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிறாங்க. என்ன வேணும்னு கேட்டு சாப்பாடெல்லாம் பரிமாறுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக அவங்க வேலையை செய்கிறதெல்லாம் கோபி கவனிக்கிறாரு. 2-3 நாள் பாக்கியா ரொம்பவே சோகமாக யார்கிட்டையும் பேசாமல் வீட்டு வேலையை செய்யக்கூட முடியாமல் இருந்தா. ஆனால் இப்போ தனக்குன்னு ஒரு வேலை இருக்குது, தனக்குன்னு ஒரு கடை இருக்குன்னு நினச்சிட்டு பாக்கியாவுக்கு இது ஒன்றும் பெரிய கடை இல்லை, ஆனாலும் சந்தோஷமாக தன்னுடைய வேலையை பார்க்குறா. அதுவே போதும், கொஞ்சம் கொஞ்சமாக கஸ்டமர் வரதான் செய்வாங்க போல அப்படின்னு எல்லாத்தையும் இங்கே கோபியும் கவனிக்கிறாரு. அப்படி பாக்கியா ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சு என்னதான் செய்கிறாங்க, எங்கே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்க இந்த ஒரு சின்ன கடை மூலமாக முன்னேறி வந்துடக்கூடாதே அப்படின்ற கோவத்தில் சுதாகர் யாருக்கும் தெரியாமல் பாக்கியா ஆரம்பித்த அந்த சின்ன ரெஸ்டாரண்ட் ஹோட்டலுக்கு வராரு. எழில் செழியன், கோபி, ஜெனின்னு எல்லாருமே இனியா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த சுதாகரும் பாக்கியாவை தனியாக பார்த்து பேசுகிறாரு. என்ன பாக்கியா மேடம், எவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட்ல இருந்து இப்போ ஒரு சின்ன கடைக்கு ஓனராக இருக்கீங்களா? அதுவும் இந்த இடம் உங்களுக்கு சொந்தமான இடம் இல்லை, வாடகைக்கு வாங்கி இந்த கடையை நடத்துறீங்க. இப்படிலாம் நடக்கும்னு நானே எதிர்பார்க்கல. ஆனால் நீங்கள் இந்த நிலைமைக்கு வரணும்னு நான் எதிர்பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் பிஸ்னஸ் ஆரம்பிக்க மாட்டீங்க, என்னால் ஏமாந்த நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் தான் இருப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஒரு ஹோட்டலை, அதுவும் சின்ன ஹோட்டலை ஆரம்பிப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதன் மூலமாக முன்னேறலாம், மறுபடியும் பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆகலாம் அப்படின்ற ஆசை உங்களுக்கு இருக்கக்கூடாது. அப்படியே நீங்கள் முன்னேறி வந்தாலும் நான் உங்களை சந்தோஷமாக அந்த ரெஸ்டாரண்ட் நடத்த விட மாட்டேன். அந்த ரெஸ்டாரண்ட்டையும் நானே வாங்க வேண்டிய நிலமை வந்தாலும் வரும். என்னை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே, எனக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் வாங்கணும்னு ஆசைப்பட்டு பிடிச்சி போச்சுன்னா கண்டிப்பாக என்ன வேணாலும் செய்வேன்னு உங்களுக்கு மட்டும்தான் உங்கள் வீட்டில் தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, போதும், நீங்கள் என் சம்மந்தி, அங்கே ஹோட்டலில் நம்ம வீட்டில் உள்ள எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உங்களை பற்றின உண்மையை நீங்களே சொல்லி வசமாக மாட்டிக்காதீங்க. என்னை ஏமாத்திருக்கீங்கன்னு இப்போ வரைக்கும் நான் உங்கள் மேலே கோவப்படலை. ஏன்னா நீங்கள் இனியாவோட மாமனார், தெரிஞ்சோ தெரியாமலோ இப்படி செஞ்சிட்டீங்க. என் ரெஸ்டாரண்ட்டுக்கு தேவையான பணத்தையும் நான் வாங்கிட்டேன். இதை பற்றி இனி பேச வேண்டாமே அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. ஆமாம் சம்மந்தி, உங்கள் ரெஸ்டாரண்ட்டில் அப்படி என்னென்ன சாப்பாடெல்லாம் தருவீங்க, நம்பி நாங்கள் வந்து சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. என்ன சம்மந்தி, நீங்கள் வேணும்னா சாப்பிடுங்க, அப்படி நம்பிக்கை இல்லைன்னா உங்களை நான் கூப்பிடவே இல்லைன்னு சொல்லிட்டு தானே வந்தேன். எதுக்கு தேவையில்லாமல் வந்து பிரச்சனை செய்கிறீங்க? நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் உங்களை பார்த்ததுக்கப்புறமா எனக்கு கோவம் மட்டும்தான் வருது. நீங்கள் கிளம்பி போறீங்களா அப்படின்னு சொல்ல, போதும் பாக்கியலட்சுமி, இதுக்கு மேலே முன்னேறணும்னு நீ என்ன செய்யணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக நீ சந்தோஷமாக முன்னேற நான் விட மாட்டேன் அப்படின்னு பாக்கியா கிட்ட இங்கே சுதாகர் பேசிகிட்டு இருக்க அது எல்லாத்தையுமே ஓரமாக நின்று கோபி கவனிக்கிறாரு. அப்போ தான் கோபிக்கு தெரியுது, வேணும்னே திட்டம் போட்டு தான் இந்த இனியாவுக்கு கல்யாணத்தை செஞ்சு வச்சு அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும்னு நினச்சிருக்காரு. அதனால தான் எதுவுமே எழுதாத பேப்பரில் பாக்கியா கிட்ட கையெழுத்து வாங்கி இனியாவுக்கு அந்த ரெஸ்டாரண்ட்டை கிஃப்டாக கொடுக்கறதாவும் சொல்லி ஏமாற்றி பாக்கியாவை அங்கே வேலை செய்ய விடாமல் அந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்த விடாமல் வெளியில் அனுப்பியிருக்காரு சம்மந்தி. ஆனால் இந்த சுதாகர் அவரே சொன்னதுக்கு அப்புறமா தான் என்னெல்லாம் நடந்திருக்குன்னு எனக்கு தெளிவாக புரிய வருது. இத்தனை நாள் பாக்கியாவை நம்பாமல் நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் போல. பாக்கியா ரொம்ப பாவம், 2 ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருந்து இப்போ இந்த சின்ன ஹோட்டலுக்கு ஓனராக இருக்கானா, அப்போ அதுக்கு காரணமே இந்த சுதாகர். நம்பில ஏமாந்துருக்கோம், நம்ம குடும்பமே ஏமாந்துருக்கோம். பாக்கியா சொன்னது மட்டும்தான் உண்மை. அதை புரிஞ்சுக்காம சுதாகருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி பேசிட்டேன். அதனால தான் பாக்கியாவுக்கு இப்படி ஒரு நிலைமை என்னாலேயே வந்திருக்கு. இனி சுதாகர் சொல்கிற எதையுமே நம்பக்கூடாது, பாக்கியாவுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சுதாகர் பாக்கியா கிட்ட பேசி ரொம்ப ஏளனமாக பேசிகிட்டு இருக்கும் போதே அங்கே வந்துடுறாரு கோபி. என்ன சம்மந்தி, இத்தனை நாள் எங்ககிட்ட வேற மாதிரி பேசுனீங்களே, ஆனால் பாக்கியாவுக்கு திட்டம் போட்டு தான் நீங்கள் இந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையுமே வாங்கியிருக்கீங்க, அதுதானே உண்மைன்னு கேட்க இங்கே கோபிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சதுனால சுதாகரால் பதில் பேச முடியாமல் நிற்கிறாரு. உடனே பாக்கியாவும், இதெல்லாம் நான் சொன்னப்ப யாரும் நம்பலை, இப்பயாவது உங்கள் சம்மந்தி பேசுகிறத உண்மை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்களா கோபி, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லும்போது கோபி பாக்கியாவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. அப்போ பாக்கியாவோட பழைய ரெஸ்டாரண்ட்லையும் பிரச்சனை செய்யணும்னு அந்த ஓனர்கிட்ட பணம் கொடுத்து நீங்கள் தான் அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கியிருக்கீங்க, அப்படி தானே சம்மந்தி? ஆனால் நான் வந்து கேட்கும்போது இந்த பிரச்சனைக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு பொய் சொன்னீங்கல்ல. நான் உங்களை நம்பி ஏமாந்தது மட்டும் இல்லை, பாக்கியாவை தப்பாக நினச்சி வீட்டில் உள்ள எல்லாரும் பாக்கியாவை திட்டினாங்க. ஏன் இப்போ வரைக்கும் எங்கள் அம்மா உங்கள் மேலே அவ்வளோ மதிப்பும் மரியாதையும் வச்சுருக்காங்க. அதனால் பாக்கியாவை நாங்கள் யாருமே நம்பலை. ஏன் சம்மந்தி இப்படி செஞ்சீங்க? என்னவோ இனியா எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு ஆசைப்பட்டு தான் பொண்ணு கேட்க வந்தோன்னு சொன்னீங்களே, அது எல்லாத்துக்குமே காரணம் இந்த புது ரெஸ்டாரண்ட், அதாவது பாக்கியாவோட புது அந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தானா? உங்களெல்லாம் நம்பினேன் பார்த்தீங்களா, என்ன சொல்லணும்? நான் இப்போ சொல்கிறேன், பாக்கியாவுக்கு துணையாக நாங்கள் எல்லாரும் இருப்போம். உண்மையை கண்டிப்பாக என் பசங்களுக்கும் என் அம்மாவுக்கும் சொல்லி புரிய வைப்பேன். நீங்கள் மட்டும் இல்லை, வேற யார் என்ன நினச்சாலும் பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் பிரச்சனை வர வைக்க முடியவே முடியாது. இங்கே உங்களை யார் முதல்ல கூப்பிட்டது? இந்த கடையிலையும் வந்து பிரச்சனை செய்யலாம்னு நினச்சிங்களா? பாக்கியாவுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு, இந்த சின்ன பிஸ்னஸை பாக்கியா ஆரம்பிச்சிருக்கானா, அதுக்கு காரணமே நீங்கள் தானே சுதாகர். என் பொண்ணு இனியாவோட வாழ்க்கைக்காக தான் இதெல்லாம் உண்மையெல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் நான் ரொம்ப பொறுமையாக இருக்கேன். அதுக்குன்னு நீங்கள் பாக்கியாவுக்கும் பாக்கியாவோட இந்த சின்ன ஹோட்டலுக்கும் பிரச்சனை செஞ்சா நான் இருக்கேன், பாக்கியாவுக்காக நான் பேசுவேன். அதனால் உடனே இங்கேருந்து கிளம்புங்க. உங்ககிட்ட பேசக்கூட எனக்கு விருப்பமே இல்லை. இத்தனை நாள் உங்களை நம்பி பாக்கியா மட்டும் இல்லை, நானும் ஏமாந்துருக்கேன். இப்படி பொய் சொல்லி ஏமாத்துறது தான் உங்கள் வேலையா சம்மந்தி? இப்படிலாம் செய்ய உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? இதெல்லாம் இனியாவுக்கு தெரிஞ்சா கண்டிப்பாக உங்களை சும்மா விட மாட்டா. இப்போ வரைக்கும் பாக்கியா சொன்ன எதையும் நம்பாமல் நீங்கள் சொன்னது மட்டும்தான் உண்மை நம்பி நாங்கள் ஏமாந்து போய் நிற்கிறோம்ல, அதுதான் இங்கே பெரிய தப்பு. இப்போ கூட உங்களுக்கு பாக்கியா இந்த சின்ன பிஸ்னஸ் ஆரம்பித்தது பிடிக்கல. பாக்கியாவை என்ன பேச்சு பேசுகிறீங்க, அவ்வளோ அவமானப்படுத்துறீங்க. இதெல்லாம் நான் கேட்க போய் தான் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இனியும் நீங்கள் பாக்கியாவோட வழியில் வர்றது பிரச்சனை செய்கிறதுன்னு ஏதாவது செஞ்சீங்க, நானே பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். என்கிட்ட நீங்கள் பேசின எல்லா ஆதாரமும் இருக்குது. அப்படியே போலீஸ்கிட்ட உங்களை பற்றி சொல்லி வசமாக மாட்டி விட்டுருவேன். என் சம்மந்தின்னு கூட நான் பார்க்க மாட்டேன். எனக்கு பாக்கியாவும் என் பசங்களும் தான் முக்கியம். என் குடும்பத்துக்கு உங்களால் ஒரு பிரச்சனை வருதுன்னா கண்டிப்பாக நான் சும்மா விட மாட்டேன். இங்கேருந்து கிளம்புறீங்களா இல்லையா? முதல்ல இந்த ஹோட்டல்லேருந்து வெளியில் போங்க. உங்களை முதல்ல இங்கே யார் வர சொன்னது? பாக்கியா இந்த நிலமையில இருக்கிறத பார்த்துட்டு சிரிச்சு ஏளனமாக பேசி அவமானப்படுத்தலான்னு வந்திருப்பீங்க. ஆனால் உங்கள் மூலமாகவே எனக்கு உண்மை தெரியும்னு நீங்கள் எதிர்பார்க்கவே இல்லைல்ல சம்மந்தி.
இனி நீங்கள் என்ன நினச்சாலும் அது பாக்கியாவோட வாழ்க்கையிலையும் நடக்காது, பாக்கியாவோட பிஸ்னஸ்லேயும் நடக்காது. இங்கேருந்து சீக்கிரமாக கிளம்புங்க. இல்லை நீங்கள் செஞ்ச எல்லாத்தையும் இனியா கிட்டையும் உங்கள் பையன் நிதிஷ்கிட்டையும் சொல்லி நானே எல்லாரும் முன்னாடியும் உங்களை அவமானப்படுத்துவேன் அப்படின்னு சொன்ன உடனே, போதும் கோபி, நீங்கள் பாக்கியாவை விட்டு பிரிஞ்சு டிவோர்ஸ் பண்ணிட்டீங்க பாக்கியாவை. ஆனால் இப்போ என்ன புதுசாக உங்களுக்கு பாக்கியா மேலே இவ்வளோ அக்கறையும் ரொம்ப பொறுப்பாகவும் பேசுகிறீங்க? ரெண்டு பேரும் பிரிஞ்சு தானே இருக்கீங்க, அப்புறம் எதுக்காக நீங்கள் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க? என்ன பாக்கியா கேள்வி கேட்கட்டும், உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, போதும் போதும், பாக்கியாவை பிரிஞ்சு தான் நான் இருக்கேன், அதுக்குன்னு நான் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல நீங்கள் யாரு? நீங்கள் யாரு? உங்கள் திட்டம் என்ன? உங்கள் குணம் என்னன்னு சம்மந்தி முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக பாக்கியாவோட புது ரெஸ்டாரண்ட் உங்களுக்கு வந்திருக்காது. நீங்கள் அந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்த வேண்டிய நிலைமைக்கும் வந்திருக்க மாட்டீங்க. நான் தான் சரியாக புரிஞ்சிக்கல. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, பாக்கியாவுக்கு எப்பயுமே நான் சப்போர்ட்டாக இருப்பேன். எந்த பிரச்சனையும் உங்களால் பாக்கியாவோட பிஸ்னஸ்க்கு வரக்கூடாது. பாக்கியா என்னவோ இப்போ சின்ன கடையோட ஓனராக இருந்தாலும் முயற்சி செஞ்சு கண்டிப்பாக பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனராவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த பயத்தில் தானே வந்து நீங்களே பேசிகிட்டு இருக்கீங்க. பாக்கியாவை அவமானப்படுத்தணும்னு நினச்சி இங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு தேடி வந்து இவ்வளோ ஏளனமாக பேசுகிறீங்கல்ல, உங்களை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். பாக்கியா முன்னாடி நின்று பேச உங்களுக்கு தான் முதல்ல தகுதியே இல்லை. இங்கேருந்து கிளம்புறீங்களா அப்படின்னு சொன்னதை கேட்டுட்டு கோபியும் இந்த பாக்கியாவும் எல்லார் முன்னாடியும் நம்மளை எவ்வளோ அவமானப்படுத்தி பேசுகிறாங்க, இதுக்கு சரியான பதிலை நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு சுதாகர். இதை பார்த்துட்டு இருந்த இங்கே பாக்கியாவும், ஏன் கோபி உங்கள் சம்மந்தி மேலே உங்களுக்கு அவ்வளோ நம்பிக்கை இருந்தது, இப்போ என்ன திடீர்னு எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு கேட்க, என்னை மன்னிச்சிரு பாக்கியா, நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். எந்த தப்புமே நீ செய்யலை, செஞ்ச தப்பு எல்லாமே அந்த சுதாகர் தான். ஆனால் நான் ஒன்றை புரிஞ்சிக்காம நீ சொன்னதை நம்பாமல் சுதாகரை நம்பினது தான் பெரிய தப்பு. அதனால தான் புது ரெஸ்டாரண்ட் இல்லாமல் நீ நிற்கிற. ஆனால் கண்டிப்பாக எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது. என்ன உதவியாக இருந்தாலும் என்கிட்ட கேளு, உனக்காக நான் செய்வேன். இந்த சின்ன ஹோட்டல் மட்டும் இல்லை, இன்னொன்று பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு ஓனர் ஆகணும். அதை பார்த்து நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்படணும். என்னதான் சுதாகர் நம்மளை ஏமாத்தினாலும் அவர் கண்டிப்பாக ஒரு நாள் ஏமாந்து நிற்க தான் போகிறாரு. அதையும் நான் பார்க்க தான் போகிறேன் அப்படின்னு சுதாகர் மேலே உள்ள கோவத்தில் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணி கோபி ஆறுதலாக பேசுறது மட்டும் இல்லாமல் செஞ்ச தப்புக்கெல்லாம் பாக்கியா கிட்ட மன்னிப்பும் கேட்குறாங்க. சுதாகரை பற்றின உண்மை புரிஞ்சுக்கிட்டு கண் கலங்கி போய் நிற்கிறாரு கோபி. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, யாருடைய உதவியும் எனக்கு வேண்டாம், தனியாக நின்று எப்படி முன்னேறணும் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த சுதாகரால் எந்த பிரச்சனை வந்தாலும் எப்படி சமாளிக்கணுன்றதும் எனக்கு நல்லா தெரியும். நான் இப்போ சின்ன ஹோட்டல் தானே ஆரம்பிச்சிருக்கேன், கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரியே எல்லாரும் முன்னாடி நான் முன்னேறி காட்டுவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு பாக்கியா சிரிச்சுக்கிட்டே சொல்ல கோபி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இனி சுதாகரால் பாக்கியாவுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அப்படி சுதாகர் ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு திட்டம் போட்டாருன்னா நான் அந்த சுதாகரை சும்மா விடவே மாட்டேன். இத்தனை நாள் சுதாகரை நம்பி நாங்கள் எல்லாரும் ஏமாந்துட்டோம் அப்படின்னு சுதாகர் மேலே கோபிக்கு ரொம்பவே கோவம் இருந்தாலும் பாக்கியா இவ்வளோ நம்பிக்கையாக இருக்கிறத பார்த்துட்டு கோபி ரொம்ப சந்தோஷப்படுறாரு.